வணக்கம், லோகநாதன், Annai Tuition Centre. இந்த பதிவில் உயர் பதவிகளை பற்றி நம்ம பார்க்கலாம். பெரும்பாலும் நம்மளுக்கு தெரிஞ்ச உயர் பதவி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா IPS, IAS இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் இன்னும் நிறைய உயர் பதவிகள் இருக்குது. அந்த பதவிகள்லாம் என்ன, நம்ம எப்படி பசங்களை நம்ம மோட்டிவேட் பண்ணுறது அதற்காக அப்படின்றத பதிவு தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நிறைய பேர்த்துக்கு தெரியவே தெரியாது இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம். ஸோ இதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். பார்த்ததை வச்சு நம்ம எல்லாத்துக்கும் கைட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். முதல்ல நம்ம பார்க்குறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது IAS, இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்னு சொல்லுவாங்க. அடுத்தது IFS. ஐஎஃப்எஸ்னால் இந்தியன் ஃபாரின் சர்வீஸு. அதுலேயே ஐஎஃப்எஸ்ன்னு சொல்லிட்டு இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸும் ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. I P S Indian Police Service. I R S Indian Revenue Service. இதில் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒரு ரெவன்யூ சர்வீஸ் இருக்குது. அதே மாதிரி கஸ்டம்ஸ் அண்டு சென்ட்ரல் போர்டுன்னு சொல்லிட்டு அதில் ஒரு இந்தியன் ரெவன்யூ சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு ஜாப் ஒர்க் இருக்குது. I A S Indian Audit and Account Service. I C A S Indian Civil Accountant Service. I C L S Indian Corporate Law Service. I D A S Indian Defence Account Service. I D E S Indian Defence Estate Service. I I S Indian Information Service. I P T A S Indian Post and Telecom Account Service. I P S Indian Postal Service. I R A S Indian Railway Accountant Service. I R P F Indian Railway Personnel Service. I R T S Indian Railway Traffic Service. I T S Indian Trade Service. I R P F S Indian Railway Protection Force Service. I E S Indian Enhancing Service Engineering sorry I I O F S Indian Ordnance Factory Service. I D S E Indian Defence Enhancing Service. I E S Indian Economic Service. I S S Indian Statistic Service. I R E S Indian Railway Engineering Service. I R E E S Indian Railway Electric Engineering Service. இந்த மாதிரி பதவிகளும் தேர்வுகளும் இந்த ஆட்சியில் ஆட்சியில் அதிகாரம், ஆளுமை அந்த மாதிரி பணிகளுக்கு வந்து நம்ம நிறைய இடங்கள் இருக்குது. இவை அனைத்தும் நம்ம தேர்வுகளையும் கல்வித் தகுதி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி சர்டிஃபிகேட் மட்டும் இருந்தால், ஏதாச்சும் ஒரு டிகிரி இருந்தால் போதும். பெரிய கல்வித் தகுதி எதுவும் தேவையில்லை. ஒரு பட்டப்படிப்பு படிச்சிருந்தாலும் முறையான பயிற்சி இருந்துச்சுனாலுமே போதும். யார் வேணும்னாலும் இந்த தேர்வுகளில் வெற்றி பெறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். இந்திய ஆட்சியில் பணியமைக்கணும் அப்படின்ற சொல்லி நினச்சிருக்கவங்க எல்லாருக்கும் இது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். இத்தனை வாய்ப்புகள் இருந்தும் நம்ம பெரும்பாலும் இளம் பட்டதாரிகள்லாம் நம்ம ஊரில் கிடைக்கிற இந்த விஏஓ போஸ்ட்டுக்கு, கிளர்க் போஸ்ட்டுக்கு, சத்துணவு அமைப்பாளர் பதவி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் போட்டி போடும்போது மனசு ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கா, இல்லை இதுக்கெல்லாம் போட்டியிடுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு மாதிரி நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த பதிவு பார்க்கறது மூலமாக இவ்வளோ பதவிகள் இருக்குது. இந்த பதவிகளுக்கெல்லாம் வேகன்சிஸும் நிறையா இருக்குது. நம்ம ஆனால் கொஞ்சம் நம்ம நாலேஜை வந்து ஸ்பெண்ட் பண்ணால் போதும். அதிகமாக நம்ம படித்து நம்ம ஒரு உயர்ந்த படிப்புக்கு போகணும், உயர்ந்த பதவிக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணால் போதும். இதுக்கு என்ன அதிகமாக பயிற்சி வேணும், அதிகமான முயற்சி வேணும், அவ்வளோதான். முயற்சியும் பயிற்சி இருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கிறது நிரந்தரமாக தான் இருக்கும். இதை நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லி வைக்கணும். சின்ன வயசுலேருந்தே நம்ம இதை பற்றி சொல்லும் பொழுது அவங்க அதற்காக படிக்கிறதுக்காக நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும். படிக்க படிக்க நம்மளுக்கு அதனால் நாலேஜ் வந்து நிறையா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்ம இதில் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுறதுக்கு வழி கிடைக்கும். சின்ன வயசுலேருந்தே நம்ம அதுக்காகவே ட்ரைன் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது நம்மளுக்கு இதோட பெரிய அச்சீவ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை பிடிச்சிருந்துச்சின்னா உங்களுக்கு இதை படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களோட மத்தியில் நீங்கள் இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அவங்க கண்டிப்பாக படித்து வாழ்க்கையில் ஒரு பெரிய இடத்துக்கு வரதுக்காக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தனால் அந்த முயற்சி வந்து பயிற்சியாக மாறும். பயிற்சியில் கிடைச்ச வெற்றி கண்டிப்பாக அந்த பொ பொசிஷன் போய் அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நன்றி. Have a good day.